வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் தீர்வாயம் எனப்படும் ஜமாபந்தி சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் பூந்தமல்லி தாலுகாவுக்கு உட்பட்ட பூந்தமல்லி, திருவேற்காடு, திருமழிசை, வயலாநல்லூர், வானகரம் மற்றும் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பல்வேறு கோரிக்கை மனுக்களை வழங்கினர். இம்முகாமில் பட்டாமாறுதல், ரேஷன் கார்டு, மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை மனு கொடுத்து இருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் வருவாய் தீர்வாய அலுவலர் மற்றும் கோட்டாட்சியர் சு. ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். வட்டாட்சியர் சரஸ்வதி, தனி வட்டாட்சியர் காந்திமதி, மண்டல துணை வட்டாட்சியர் காதர் பர்வீன் முன்னிலையில் பூந்தமல்லி தொகுதி MLA ஆ. Krishnasamy சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 90 பயனாளிகளுக்கு பட்டா, முதல் தலைமுறை பட்டதாரி, ரேஷன் கார்டு மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். உடன் ஒன்றிய செயலாளர் கமலேஷ், நகர் மன்ற துணைத் தலைவர் ஸ்ரீதர், நகர, ஒன்றிய திமுக நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.